நண்பர்களே, இந்த உலகத்தில் எளிமையாக இருப்பது தவறானது அல்ல. ஆனால் நீங்கள் அளவுக்கு மீறி அப்பாவியாக இருந்தால் அந்த அப்பாவித்தன்மை ஒரு நாள் உங்களுக்கு இழப்பாக மாறிவிடும். உலகத்தில் மிக அதிகமாக ஏமாற்றப்படுபவர்கள் இவ்வளவு தூய்மையான இதயம் உள்ளவர்கள்தான். மக்கள் உங்களை பயன்படுத்துவார்கள், ஏமாற்றுவார்கள். உங்களின் கடின உழைப்பின் பயனை கூட மற்றொருவர் எடுத்துக்கொள்ளலாம். அப்படியானால் கேள்வி என்ன? நீங்கள் வாழ்க்கை முழுவதும் இதையே அனுபவிக்கப் போகிறீர்களா? அல்லது மனதை கூர்மைப்படுத்தி, சிந்தனையை ஆழப்படுத்தி, உங்களை ஒரு புத்திசாலி மற்றும் விழிப்புணர்வுள்ள நபராக மாற்றப் போகிறீர்களா? நீங்கள் மரியாதையும் வெற்றியும் பொருளாதார முன்னேற்றமும் பெற விரும்பினால் அப்பாவித்தனத்தை விட்டு புத்திசாலித்தனத்தை பயிற்சி செய்ய வேண்டும். ஏனெனில் புத்திசாலித்தனம் இன்று மிக முக்கியமான திறமையாக மாறியுள்ளது. இன்று உங்களுக்கு உதவும் 12 தங்க விதிகளை நான் பகிர்ந்து கொள்கிறேன். அவை உங்கள் சிந்தனையையும் உங்கள் அணுகுமுறையையும் உங்கள் முழு வாழ்க்கையையும் மாற்றும் சக்தி கொண்டவை. இந்த விதிகள் பழைய காலத்தில் அரசர்கள், வீரர்கள், தலைவர்களுக்கு வலிமையை தந்தவை. அவற்றால் தான் அவர்கள் மற்றவர்களிலிருந்து வேறுபட்டவர்களாக மாறினார்கள். ஆகையால் கவனமாக கேளுங்கள். உங்களை புத்திசாலியாகவும் வலிமையானவராகவும் ஒரு உறுதியான ஆளுமையாகவும் உருவாக்கிக் கொள்ள தயாராகுங்கள். விதி எண் 1. உங்கள் பலவீனத்தை அறிவுங்கள். அதை எல்லோரிடமும் வெளிப்படுத்தாதீர்கள். ஏனெனில் நீங்கள் பலவீனமாய் தெரிந்தால் மக்கள் அதை பயன்படுத்திக் கொள்ள முயற்சிப்பார்கள். உலகில் எல்லோருமே புன்னகைப்பார்கள். ஆனால் அந்த புன்னகையின் பின்னாலே என்ன நோக்கம் இருக்கிறது என்று எப்போதும் நமக்கு தெளிவாக தெரியாது. நீங்கள் உங்கள் வலியை யாருக்கும் சொன்னால் பலர் கேட்பார்கள். ஆனால் புரிந்து கொள்வது அரிது. சிலர் மட்டும் புரிந்து கொள்வார்கள். மற்ற சிலர் அந்த வலியை ஆயுதமாக மாற்றி சரியான நேரத்தில் உங்களை தாக்க பயன்படுத்தலாம். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், உலகம் உங்களை பற்றி உண்மையில் கவலைப்படாது. நீங்கள் உள்ளிருந்து எப்படி உணர்கிறீர்கள் என்பதல்ல, வெளியில் நீங்கள் எப்படி தோன்றுகிறீர்கள் என்பதே உலகிற்கு முக்கியம். ஒருவரை பயன்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அவரின் பலவீனத்தை தேடி பிடிப்பார்கள். ஆகையால் உங்கள் பலவீனத்தை மறைக்காமல் அதை சமாளிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அதை உங்கள் வலிமையாக மாற்றுங்கள். உங்களை உங்களே வலிமைப்படுத்திக் கொள்ளுங்கள். வேறொருவரின் கைகளில் அந்த சக்தியை ஒப்படைக்காதீர்கள். எல்லோரிடமும் எல்லாவற்றையும் பகிர வேண்டிய அவசியமில்லை. ஒவ்வொரு வலியையும் யாரிடமும் சொல்ல வேண்டியதில்லை. ஏனெனில் மக்கள் நீங்கள் பலவீனப்பட எந்த பொத்தானை அழுத்த வேண்டும் என்பதை கவனித்து விடுவார்கள். அதே பொத்தானை மீண்டும் மீண்டும் அழுத்துவார்கள். வலிமையாக தெரிய வேண்டும் என்பதற்காக அதிகமாக நடிக்க வேண்டிய அவசியமில்லை. விதி எண் 2. அத்தியாவசியமான பாதுகாப்பு. உங்கள் வார்த்தைகள். சரியான நேரத்தில் சரியான வார்த்தைகளை பேச தெரியாவிட்டால் யாரும் உங்களை முக்கியமாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். உலகம் வார்த்தைகளால் இயங்குகிறது. இவை சாதாரண வார்த்தைகள் அல்ல. இவை ஒரு விதத்தில் வாள்கள். நேரத்திற்கு ஏற்றபடி சரியான வார்த்தைகளை கூறாமல் இருந்தால் மக்கள் உங்களை புறக்கணிப்பார்கள், கேலி செய்வார்கள், உங்களை ஒருபோதும் முக்கியமாக எண்ண மாட்டார்கள். உலகத்தில் ஆதிக்கம் செலுத்துபவர்கள் யாரென்று பாருங்கள். அவர்கள் மனதை, சூழ்நிலையை ஒரே வார்த்தையால் திசை திருப்பி விடுகிறார்கள். சிறந்த தலைவர்கள், தொழில் அதிபர்கள், வெற்றி பெற்றவர்கள் எல்லாம் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். எப்போது என்ன சொல்ல வேண்டும், எப்படி சொல்ல வேண்டும் என்பதை.
காரணமில்லாமல் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கும்போது மக்கள் உங்களை லேசாக எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் நீங்கள் குறைவாக பேசினாலும் அதில் கவனமாய், அர்த்தமாய், எடையாய் பேசினால் ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு விலை இருக்கும். அப்போதுதான் மக்கள் உங்களை கவனமாக கேட்பார்கள், உங்களை மதிப்பார்கள். இந்த உலகில் வெல்ல நினைத்தால் உங்கள் வார்த்தைகளையே உங்கள் ஆயுதமாக்கிக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு வார்த்தையையும் யோசித்து சொல்லுங்கள். பொருளோடு பேசுங்கள். வலிமையான தொனியில் பேசுங்கள். உங்கள் முன்னால் இருப்பவர் உங்களை புறக்கணிக்க முடியாதபடி பேசுங்கள். ஏனெனில் வார்த்தைகளுக்குள் உலகை மாற்றும் மந்திரம் இருக்கிறது. விதி எண் 3. சுயமரியாதை. உங்களுக்கு தானே மரியாதை கொடுக்கிறீர்களா? இல்லையெனில் உலகம் உங்களை குப்பை போல் நடத்தும். நீங்கள் உங்களை மதிக்கவில்லை என்றால் உலகம் உங்களை மதிக்காது. எல்லோர் நடக்கும் பாதையைப் போல உலகம் உங்களை தாழ்த்தும். நீ எவ்வளவு நல்லவனாக இருந்தாலும், நீ எவ்வளவு கடினமாக உழைத்தாலும், உன் இதயம் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும், உங்களுக்கே மரியாதை இல்லை எனில் மக்கள் உங்களை கீழே தருவார்கள். உங்கள் சொந்த மதிப்பை நீங்களே குறைத்து விட்டால், உங்கள் வலிமையை வெளிப்படுத்தாமல் இருந்தால் உங்களை மக்கள் குப்பையாக கருதுவார்கள். உலகின் மிகப்பெரிய உண்மை இது. உங்கள் மரியாதை உங்களிடமிருந்து தொடங்குகிறது. நீங்கள் உங்களை தாழ்த்தி கொண்டால் மக்கள் உங்களை மேலும் கீழே தூக்க முயற்சிப்பார்கள். முதலில் உங்களையே மதியுங்கள். உங்கள் சொந்த வார்த்தைகளிலும் உங்கள் சொந்த செய்களிலும் உறுதியாக இருங்கள். யாருக்கும் அடிபணியாதீர்கள். உங்களை அடிமைப்படுத்த முயற்சிக்கும் மனிதர்களுக்கு முன்னால் நின்று தாங்குங்கள். உலகில் வெறும் ஒரு மனிதரே வாழ்கின்றார். அவர் தன்னுடைய மரியாதையை எல்லாவற்றிற்கும் மேலே வைக்கும். விதி எண் 4. எதிர்மறையான கேள்விகளை தவிர்ப்பது. எதிர்மறையான கேள்விகளை சந்திக்கும் போது அதனை சாதுரியத்துடன் கையாளுங்கள். கோபத்தால் அலைக்காதீர்கள். யாராவது உங்களை கேலி செய்யும் போது அவர் உங்களை தூண்ட முயற்சிப்பார். முதலில் அவரின் கேள்வி என்ன என்று கவனமாக கேளுங்கள். அதற்கு பதிலளிக்க கோபத்தில் விழாதீர்கள். கோபத்தில் பதிலளிப்பவர்கள் சக்தியையும் கவனத்தையும் இழக்கிறார்கள். மற்றவரின் மனதோடு விளையாடுபவர்கள் நீங்கள் ஆகாமல் விடுவார்கள். உண்மையான உங்களை காத்துக் கொள்ளுங்கள். தந்திரத்தை கோபத்தில் வைத்து பதிலளிக்காதீர்கள். பொறுமையுடன் பதிலளிப்பது மட்டுமே விளையாட்டை உங்கள் கையால் மாற்றும். மிகப்பெரிய தலைவர்கள், முன்னணி தொழிலதிபர்கள் மற்றும் வெற்றிகரமானவர்கள் ஒருபோதும் எதிர்மறையான கேள்விகளுக்கு கோபமாக பதிலளிப்பதில்லை. அவர்கள் சிரித்துக்கொண்டே பதில் கூறுவார்கள். மற்றவர் மீண்டும் பேச வேண்டிய நிலையை உருவாக்கி. உங்களுக்கு தைரியம் இல்லையா? நேர்காணல்கள், பொது நிகழ்வுகள் எல்லாம் பாருங்கள். யாரும் எவ்வளவு தூண்டினாலும் புத்திசாலித்தனமாக பதில் கூறுவதை அவர்கள் நிறுத்த மாட்டார்கள். கோபத்தில் பதிலளிப்பவர்கள் தோல்வியடைகிறார்கள். ஆனால் மனதோடு விளையாடுவோர் உலகை ஆள்கிறார்கள். விதி எண் 5. நோக்கமில்லாமல் யாரும் உண்மையான நண்பர் அல்ல. நீங்கள் எவ்வளவு சீக்கிரம் உணர்ந்தாலும் அதே அளவு நல்லது. உலகம் யாரையும் இலவசமாக ஆதரிக்காது. மக்கள் உங்களை ஒரு பொருட்டாக மட்டுமே எடுத்துக்கொள்ளலாம் என்று நினைக்க வேண்டும். உங்கள் நண்பர், உறவினர் என்று நினைத்தவரும் தனது சொந்த நலனுக்காக உங்களுடன் இருக்கிறார். அவர்கள் நோக்கம் நிறைவேறியவுடன் உங்களை விட்டு விலகுவார்கள். எப்போதும் இல்லாத மாதிரி நடிக்க வேண்டாம். மக்கள் உங்களுக்கு சிறந்ததை விரும்புவார்கள் என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். உங்களிடம் பணம், அதிகாரம் இருந்தால் மக்கள் உங்களை மதிப்பார்கள். ஆனால் வெறும் மனதின் அழுத்தத்தால் வாழும் நாளில் அதே மக்கள் உங்களை அடையாளம் காண மறுக்கும்.
முன்கூட்டியே இதை உணர்வது புத்திசாலித்தனமான செயல். விளையாட்டை புரிந்து கொள்ளுங்கள். யாரிடமாவது உதவி தேவைப்பட்டால் அந்த நன்மைகளை அவர்களுக்கு தெளிவாக காட்டுங்கள். எந்த காரணமும் இல்லாமல் யாரும் உங்களை ஆதரிக்க மாட்டார்கள். நீங்கள் எவ்வளவு நல்லவராக இருந்தாலும் சரி, ஞாபகம் வையுங்கள், உலகம் சுயநலத்தின் நண்பன். விதி எண் 6. பொறுமை இல்லை என்றால் அழிவு நிச்சயம். அவசரம் எப்போதும் நஷ்டத்திற்கே வழிவகுக்கும். பொறுமை இல்லை என்றால் உங்கள் வீழ்ச்சி நிச்சயம். இதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உலகின் மிகப்பெரிய வீரர்களும் முன்னணி தொழிலதிபர்களும் வெற்றியடைந்த அனைத்து மக்களும் ஒரே காரணம் சொல்லுவார்கள்: சரியான நேரத்திற்காக காத்திருக்க வேண்டும். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? அனைத்தும் உடனே வேண்டும். உடனடி முடிவுகள், உடனடி வெற்றி. இந்த அவசரம்தான் நம்மை தவறான முடிவுகள் எடுக்க வைக்கிறது. ஆனால் அந்த ஒரு தவறு வாழ்நாள் வருத்தத்தை தரக்கூடும். உலகம் புத்திசாலிகளால் நிரம்பியுள்ளது. அவர்கள் உங்களை அழுத்தத்தில் ஆழ்த்துவார்கள், சீக்கிரம் முடிவு எடுக்கச் சொல்வார்கள். நீங்கள் அவசரத்தில் ஒரு தவறான அடியை எடுத்துவிட்டால் இழப்பு நிச்சயம். ஞானம் என்ன? பொறுமையாக இருங்கள். எல்லாவற்றையும் சரியான நேரத்தில் செய்யுங்கள். உங்கள் விதத்தில் விளையாடுங்கள். அவசர முடிவுகளை எடுப்பவர்கள் ஒரு நாள் கண்டிப்பாக வருந்துவார்கள். விதி எண் 7. முட்டாள்தனம் செய்யாதே. முதலில் யோசித்து பின்னர் பேசுங்கள். யோசிக்காமல் பேசும் பழக்கம் இன்னும் நீங்கவில்லை என்றால் உலகம் உங்களை விழுங்கிவிடும். ஞானம் வெறும் பேசுவதில் இல்லை, சரியான நேரத்தில் சரியானதை சொல்லுவதில் உள்ளது. நீங்கள் எந்த தலைப்பிலும் பேச விரும்பினால் முதலில் அதை கவனமாக புரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒருவரின் மனநிலையை படியுங்கள். அவர்களின் சிந்தனையை புரிந்து கொள்ளுங்கள். பிறகு பேசுங்கள். பெரிய தலைவர்கள், முன்னணி தொழிலதிபர்கள், வெற்றியடைந்த மக்கள் பேசும்போது ஒவ்வொரு வார்த்தைக்கும் எடை உள்ளது. ஏனென்றால் அவர்கள் பேசுவதோடு சிந்திக்கிறார்கள், பிறரின் மனதோடு தாக்கும் முறையில் செயல்படுகிறார்கள். ஆனால் நீங்கள் புரிந்து கொள்ளாமல் பேசினால் நீங்கள் முட்டாள்தனமாக நடந்து உங்கள் சுயமரியாதையை தாழ்த்துவீர்கள். உங்கள் வார்த்தைகள் மிகப்பெரிய ஆயுதம். ஆனால் அதை தவறாக பயன்படுத்தினால் அது உங்கள் எதிரியாக மாறும். பேசுவதற்கு முன்பு கவனமாக சிந்தியுங்கள். இந்த விளையாட்டில் உயிர் வாழ நீங்கள் வேண்டும் என்றால் ஒவ்வொரு வார்த்தைக்கும் முன் யோசிக்க வேண்டும். விதி எண் 8. கண் தொடர்பு. உங்கள் கண் தொடர்பு உங்கள் சக்தியை வெளிப்படுத்தும் முக்கிய ஆயுதம். ஒருவருடன் பேசும்போது அவரின் கண்களை நேரடியாக பாருங்கள். கண்களை தவிர்த்து பேசினால் நீங்கள் பலவீனமாய் தோன்றுவீர்கள். உலகம் தீவிரமாக உள்ளவர்களை மட்டுமே மதிக்கிறது. உங்கள் கண் தொடர்புதான் மற்றவர்கள் உங்களை எவ்வளவு மதிப்பார்கள் என்பதை தீர்மானிக்கும். நீங்கள் நேராக கண் தொடர்பு கொள்வீர்கள் என்றால் மற்றவர்கள் உங்களை எளிதில் பெரிதாக எடுத்துக்கொள்ள துணியும். பார்வையை தாழ்த்தினால் அவர்கள் உங்களை கட்டுப்படுத்த முயற்சிப்பார்கள். உங்கள் சொந்த வார்த்தைகளுடன் கூடிய நம்பிக்கையை உங்கள் பார்வை வெளிப்படுத்த வேண்டும். நீங்கள் இல்லையெனில் உங்கள் சக்தி மற்றவர்களால் கைப்பற்றப்படும். நீங்கள் தொழிலதிபர், வீரர் அல்லது சாதாரண நபர் என்றால் வித்தியாசம் இல்லை. நேர்மையான கண் தொடர்பு உங்கள் வலிமையை வெளிப்படுத்தும். அடுத்த முறையில் நீங்கள் பேசும்போது பார்வை குறையாமல் நேராக முன்னால் இருப்பவரை பாருங்கள். நீங்கள் எளிதான ஆளுமை அல்ல, நீங்கள் வலிமையானவர் என்பதை அந்த பார்வை காட்டும். விதி எண் 9, வலிமையை காட்டுங்கள். நீங்கள் நல்லவராகவும் நேர்மையானவராகவும் இருந்தாலும் உலகம் அதை கைவிடும் என்று பொருளில்லை. மிகவும் சாதாரணமானவர்களும் சில நேரங்களில் அதிக அதிகாரம் பெறுவார்கள். பயம், தயக்கம் அல்லது அதிக உணர்வு உங்களிடம் இருந்தால் உங்கள் அப்பாவித்தனம் உலகத்தால் பயன்படுத்தப்படுவதை நீங்கள் உணர்வீர்கள். அது போய்விடும். உங்களுக்கு மட்டுமே வருத்தம் மிச்சமாகும். நினைவில் வைக்குங்கள், உலகம் உண்மையை பார்க்காது, உங்கள் உருவத்தை பார்க்கும். நீங்கள் யார் என்பதை அறியாது. மக்கள் உங்களை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் அவர்களை அடக்க முயற்சித்தால் அவர்கள் உணர்வார்கள், நீ பொம்மை அல்ல, நீ நெருப்பாய். நீ எவ்வளவு நல்லவராக இருந்தாலும் தவறான நபர்கள் முன் வந்தால் அவர்களுக்கும் அதே மனப்பான்மை இருக்கும். உங்களுக்கு தைரியம் இல்லை என்பதை காட்டுங்கள். இல்லையெனில் அவர்கள் உங்களை பலவீனமாக கருதுவர். ஒரு நாள் நீங்கள் உங்கள் சக்தியை பயன்படுத்த வேண்டிய நேரம் வரும். அப்போதுதான் நீங்கள் ஏன் உங்கள் வலிமையை மறைத்து வைத்தீர்கள் என்பதில் வருத்தப்படுவீர்கள். விதி எண் 10, உங்கள் வரம்புகளை தாண்டி செல்லுங்கள். உங்கள் திறனை நீங்களே குறைக்க வேண்டாம். அப்படி நினைத்தால் நீங்கள் இருக்கும் இடத்திலேயே விழுந்து விடுவீர்கள். நான் இவ்வளவுதான் முடியும் என நினைத்தால் அதைவிட அதிகமாக ஒருபோதும் வளர முடியாது. இந்த உலகில் பெரியவர்களாக உயர்ந்தவர்கள் அனைவரும் தங்கள் வரம்புகளை மீறிச் சென்றவர்களே. அவர்கள் எப்போதும் தங்களை சவால் செய்தார்கள். ஒவ்வொரு முறையும் போராடி ஒரு கட்டத்தை தாண்டி தள்ளிக்கொண்டே சென்றார்கள். ஏனெனில் வளர்ச்சி என்பது நாமே நம்முடைய வரம்புகளை தாண்டும் போதே தொடங்கும். எது உங்களுக்கு பயமாக இருக்கிறது, எது கடினமாக தெரிகிறது, அதை போலதான் உங்களை மிக வலிமையாக்க முடியும். ஓடிப்போகாமல் அதை நேராக எதிர்கொள்ளுங்கள். நினைவில் வையுங்கள், வரம்புகளை தொடர்ந்து தள்ளுங்கள். இல்லையெனில் உலகம் உங்களை ஒரு பெட்டிக்குள் அடைத்து அங்கு தான் நிறுத்திவிடும். விதி எண் 11, உன்னை நீங்க கவனிச்சுக்கோ. உங்கள் வாழ்க்கை பற்றிய கதையை நீங்கள் எழுதவில்லை என்றால் வேறொருவர் எழுதத் தொடங்கிவிடுவார்கள். இந்த உலகத்தில் இரண்டு வகை மென்ஷன் மட்டுமே. ஒருவர் தங்கள் முடிவுகளை தாமே எடுப்பவர்கள், மேலும் ஒருவர் மற்றவர்கள் முடிவு செய்வதற்கு அவர்கள் வாழ்க்கையை தள்ளி கொடுப்பவர்கள். உங்கள் வாழ்க்கையின் கட்டுப்பாட்டை வேறொருவரின் கைகளில் கொடுத்துவிட்டால் அவர்கள் உங்களை உங்கள் பாதையில் அல்ல, அவர்களுக்கு பயன்படும் பாதையில் தள்ளிவிடுவார்கள். உங்கள் கதையில் உங்கள் பேனா இல்லை எனில் அந்த கதை உங்களுடையதுதான் கிடையாது. அதனால்தான் என் வாழ்க்கையை நான் தீவிரமாக எடுத்துக்கொண்டேன். நீ என்ன செய்ய விரும்புகிறாய் என்பதை நீயே தீர்மானி. நீயாக இரு. உன் முடிவுகளை நீயே எடு. இல்லையெனில் ஒரு நாள் மற்றவர்களின் திட்டங்களில் நீ ஒரு சிறிய பகுதியாகி உன் அடையாளமே மறைந்து போய்விடும். ஒவ்வொரு தலைவரும் தன் சொந்த கதையை எழுதியிருக்கிறார். இது உன் முறை. விதி எண் 12, இலக்கில்லாதவர்களையும் முயற்சி இல்லாதவர்களையும் விட்டு விலகிக்கொள். இல்லையெனில் அவர்களோடு சேர்ந்து நீயும் பின்னடைந்து விடுவாய். நீ இலக்கில்லாத, கனவில்லாத, திசையில்லாத மனிதர்களோடு இருந்தால் நீயும் அதே வாழ்க்கையில் சிக்கிக் கொள்வாய். இந்த உலகம் எப்படி போகிறாயோ அதே வழிக்கு தள்ளிவிடும். நீ சிங்கங்களோடு இருந்தால் வேட்டையாட கற்றுக்கொள்வாய். ஆனா கழுதைகளோடு இருந்தால் உதைகள் தான் கிடைக்கும். ஆகவே உன்னை முன்னோக்கி இழுத்துச் செல்லும் மனிதர்களோடு இரு.
கனவுகளுக்காக தீவிரமாக உழைக்கும் மனிதர்களை சுற்றி பெறு. உன் சுற்றமும் கூட்டமும் உன் எதிர்காலத்தையே தீர்மானிக்கும். மிக முக்கியமான ஒன்று, உன் ஒவ்வொரு முடிவையும் உணர்ச்சியில் எடுக்காதே. உணர்ச்சியில் எடுத்த முடிவு மனிதர்களை பாதிக்கிறது. உலகத்தில் அதிகம் ஏமாற்றப்படுபவர்கள் மிகவும் தூய்மையான மனம் கொண்டவர்கள். அன்பு, நட்பு, உணர்ச்சிகளின் பேரில் பலர் நடிப்பார்கள், பயன்படுத்திவிட்டு மறந்து விடுவார்கள். அதனால் நினைவில் வை, இந்த உலகத்தை உன் இதயத்தால் அல்ல, உன் அறிவால் கையாளு. யாரையும் நம்பும் முன், ஒருவருக்கு உதவும் முன் உனக்கே ஒரு கேள்வி கேள். இந்த நபர் நல்லவரா அல்லது என்னை பயன்படுத்திக் கொள்கிறாரா? பெரிய மனம் இருக்கலாம், ஆனா அதைவிட பெரிய மூளை வேண்டும். இல்லையெனில் மக்கள் உன்னை மீண்டும் மீண்டும் ஏமாற்றுவார்கள். இந்த உலகில் யாரும் முழுமையாக நிறைவேற்றப்படுபவர்கள் இல்லை. ஆனால் ஞானமாக வாழ முயற்சி செய்யலாம். மனித நேயம் இதயத்தில் இருக்கட்டும், ஆனா முடிவுகள் அறிவில் எடுக்கப்படட்டும். நீ தயாரா உன் சிந்தனையை கூர்மையாக்கி புதிய நிலைக்கு செல்ல? அப்படியென்றால் ஒவ்வொரு நாளும் இந்த விதிகளை நடைமுறையில் பின்பற்று. கேட்பது மட்டும் போதாது. உன் பழக்கங்கள், சிந்தனை, வாழ்க்கை முறை அதோடு சேர்ந்து மாற வேண்டும். இன்றைய உலகில் புத்திசாலித்தனம் வெறும் திறமையில்லை, அது நம்முடைய முக்கிய ஆயுதம்.